தமிழ் தேசியம் திராவிடமும் ஒன்றாக தமிழக வெற்றி கழகம் பார்ப்பது முரண்பாடா இல்லையா?
இல்ல, இதுல என்ன முரண்பாடுன்னு எனக்கு புரியல. திராவிடம் என்பது அந்த காலத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல இந்தியை திணிக்கும் போது, இந்த ஒன்றிய அரசு திணிக்கும் போது அப்போ மூர்க்கமாக எதிர்த்து பல உயிர் தியாகங்கள் செஞ்சது யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா இந்த திராவிட இயக்கத்திலிருந்து வந்தவங்க தான். அப்படி இந்த திராவிடம் வந்துட்டு எந்த காலத்திலும் திரும்ப திரும்ப நான் பதிவுற எந்த காலத்திலும் தமிழ் தேசியவாதிகளுக்கு இந்த திராவிடம் எதிராக இருந்ததே இல்லை. மாறாக அரணாகவும் பாதுகாப்பாகவும் கேடயமாக தான் இந்த திராவிடம் இருந்து வருகிறது. ஆனால் தமிழர் தமிழ் தேசியத்திற்கும் தமிழர்களுக்கு எதிரி அப்ப யார் என்றால் இந்த ஆரியமும் பார்ப்பனியமும் இந்துத்துவ சார்ந்து இருக்கிற இவர்கள் தான் வந்துட்டு தமிழ் தேசியவாதத்துக்கு முழுக்க முழுக்க எதிர்ப்பாளர்களா இருக்கிறாங்க. அவர்களுடைய சித்தாந்தம் வந்துட்டு கொள்கைகளை வந்துட்டு கோட்பாடுகள் வந்துட்டு தமிழ் தேசியத்தை அழிப்பதாக இருக்கும். ஆனால் திராவிட சித்தாந்தம் கோட்பாடும் ஏறத்தாழ தமிழ் தேசியத்தோடு ஒன்றிணைந்தது. எந்த காலத்திலும் அதெல்லாம் நம்ம தெளிவா இருக்கணும். நம்மளுடைய எதிரி தமிழ் தேசியத்துடைய எதிரி ஆரியமும் பார்ப்பனியமும் தான், இந்துத்துவம் தான். எந்த காலத்திலும் திராவிடம் இருந்ததே கிடையாது. மாறாக அரணாவும் பாதுகாப்பாக இருந்தது. தமிழ் தேசியம் தமிழர் நிலத்தை வந்துட்டு செழுமையா இருக்கிறதும் சரி, இன்றளவும் தன்னுரிமையோடு தமிழர்கள் செயல்படுதுனாக்கா அது முழுக்க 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 திராவிடமும் தமிழ் தேசியம் இணைந்த இணைந்த பயணங்கள் தான் வந்துட்டு இன்றளவும் நாம வந்துட்டு ஒரு தனித்துவமா இருக்க காரணம். அதனாலதான் அதன் அடிப்படையில தான் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் வந்துட்டு தமிழ் தேசியமும் திராவிடமும் எங்களுடைய இரு கண்கள் என்றாங்க. அதுல நாங்க உறுதியா இருக்கோம். எங்களுடைய எதிரி இந்த ஆரியமும் பார்ப்பனியம் தான், இந்துத்துவம் தான் தமிழ் தேசியவாதிகளுடைய எதிரி.
சரி, சரிங்க தோழர். இப்போது நீங்க சொன்னீங்க பேசிக் கொண்டிருக்கும் போது குதிரைக்கு கடிவாளம் போட்டபடி இந்த அரசியல் நிர்வாகி.
இல்ல, அது எதுக்குனாக்கா கட்டமைக்கப்படுதுன்ற நம்மளுடைய எதிரி யாருன்ட்டு நீங்க அதை அதை அடையாளம் காட்டுங்கன்றோம்.
இது.
இங்க இங்க என்ன நடக்குதுன்னாக்கா, ஒரு நிமிஷம், என்ன நடக்குதுன்னாக்கா தமிழ் தேசியவாதிகளுக்கு திராவிடம் எதிரி, ஆரியமும் பார்ப்பனிய கைக்கூலிகள் வந்து நண்பர்களாக சித்தரிக்கப்படுறாங்க. அது தவறானது, அது முரண்பாடானது. அதனாலதான் வந்துட்டு நாங்க திராவிடத்தை வந்துட்டு அழிப்போம் ஒழிப்போம், திராவிடம் தமிழ் தேசியத்துக்கு எதிரி எதிரி, எந்த இடத்த எதிரி? அவங்க வந்துட்டு எல்லா இடத்துக்கும் தமிழர்களுக்கு ஒரு பாதிப்பு போது அரணாக இருந்திருக்காங்க. அதை வந்துட்டு ஒரு சில தோழர்கள் என்ன பண்றாங்க, திராவிடம் தமிழ் தேசியங்களுக்கு எதிரின்னு ஒண்ணு அப்படி நரம்பு பொடிக்க அப்படி நிக்கிறாங்க. அதான் கடிவாளம் கட்டி விட்ட மாதிரி அப்படியே நேர் பார்வையே பார்ப்பாங்க. ஆஹ் திராவிடம் எதிரி, திராவிடம் எதிரி, திராவிடம் எதிரி அப்படியே பார்ப்பாங்க. அது உண்மைத்தன்மை இல்ல. உண்மையிலே எதிரினாக்கா ஆரியமும் பார்க்கணும், அவனை தான் நம்ம எதிர்த்து நிக்கணும். இவன் நண்பன், திராவிடம் தமிழ் தேசியத்துக்கு நண்பன், தோழன், தளபதி. நாம தலைவன் தமிழ் தேசியம், அதனால தமிழ் தேசியத்தை விட திராவிடம் பெருசு நான் சொல்ல வரல. தமிழ் தேசியம் தலைவன் என்றால் தலைவனை காக்கக்கூடிய தளபதியாக திராவிடம் இருக்கு. இந்த தலைமுறையில பார்த்தா இந்த ரெண்டுத்தையுமே காக்கக்கூடியவராக நம்மளுடைய தளபதி விஜயே இருக்காரு. அதை தான் நம்ம இதை பதிவு பண்ண வேண்டும்.